அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சனி ஒரு வருடத்திற்கு முன்பே பயிற்சியை சந்தித்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக இந்த வேளையில் பயிற்சியை சந்திக்கிறாருங்க. மார்ச் 6ஆம் தேதி முதல் முழுமையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. சனி பகவான் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் வருவது பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக மாற்றக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை விட பல காரிய தடைகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பெரும்பாலான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. சனி பகவான் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்திற்குள் வருவது நவ கிரகங்களிலே தொழிலின் அதிபதி என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்குள் வருவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் வலுப்பெறும் தருணமாக இந்த வேளை அமைகிறது. சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. பரபரப்பாக செயல்பட்டு பலர் பாராட்டை பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நினைப்பதை விட வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பில் சூழல்களை உருவாக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் வலுவாக சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு எலி ஒன்றை எடுத்துக்கொள்கிறார்கள். அதை ஒரு பூட்டிய ரூமில் வைத்து ஒரு இடத்தில் மதுபாட்டிலையும் இன்னொரு இடத்தில் சாதாரண தண்ணீரையும் வைக்கின்றனர். ஒரே ஒரு எலி மட்டும் தனித்து அங்கு இருக்கும் போது அந்த மதில் பாட்டில்களை குடித்துவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. சில நாட்களிலேயே அந்த எலியானது இறந்து போகிறது. ஆனால் அதே வேளையில் இன்னொரு எலி எலி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் விளையாடக்கூடிய அளவிற்கு சிறப்பான அமைப்பில் அந்த எலியை விடுகிறார்கள். கூடவே சேர்த்து இன்னும் சில எலிகளை விடுகிறார்கள். அப்போது அந்த எலிகள் எதுவுமே இந்த மதுபானத்திற்கு பக்கத்திலே செல்லவில்லை. சாதாரண தண்ணீரை குடித்துவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றன. இந்த எலிகள் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாது நீண்ட நாள் அந்த வாழ்க்கையை ஒரு கூண்டுக்குள் இருந்தாலும் வாழ்கின்றன. ஆனால் இந்த இரு நிகழ்வுகளிலும் ஒரே மாதிரியான எலிதான் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த என்விரான்மெண்ட் சூழ்நிலை என்று சொல்லக்கூடிய இடத்தின் தகவமைப்பு தான் வேறு. இது போன்றுதான் நம்மளுடைய சூழல்களிலும் நாம் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் அதை தவிர்க்க முடியாத அளவிற்கு தான் அந்த சூழல்கள் இருக்கும். எனவே தவிர்க்க முடியக்கூடிய இடத்திற்கு சென்று தவிர்க்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். எனவே இந்த தருணத்தை அதை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். தனித்து செயல்படுவதாக இருந்தாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடுவதாக இருந்தாலும் சனியின் அமைப்பால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வருகிறது. பல இடங்கள் வலுப்படுத்துவதோடு தாய் வழி ஆதரவு கிடைக்கும். பெற்றோர் வழியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் விலகுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றம் நிறைவாக இந்த தருணத்தில் சனியினுடைய பார்வை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளில் சனி பகவான் அதீத சிரமத்தை ஏற்படுத்தும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டசனி, ஏழரை சனி என்ற எந்த ஒரு அமைப்பிலும் இல்லை. கர்ம சனியாக தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானம் உயரும். இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பல காரணங்களால் குடும்ப உறவுகளுக்கிடையே இருந்த சிக்கல்களும் மன வருத்தங்களும் சரி செய்யக்கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியானது அமைய போகிறது. அனுபவங்கள் உங்களுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது. விரைந்து முடிவெடுப்பதோடு மட்டுமல்லாது சிக்கல்களையும் சிரமங்களையும் களைந்து இந்த தருணத்தில் முன்னேற்ற பாதையில் பயணம் செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார் சனி. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நினைப்பதை விட சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எதை செய்தாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல காரிய தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக பணிச்சுமை இந்த தருணத்தில் நிச்சயமாக குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த சூழல் சிறப்பாக அமைவதோடு சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் தீர்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் பலன் கிடைக்கும் ஒரு அமைப்பு சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சிறப்பாக அமைய போகிறது.
நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு புதிய கிளை திறத்தல், புதிதாக ஆர்டர்கள், ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் பல காரிய தடைகளும் சிரமங்களும் கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே கிடைக்கப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் புறக்கணிக்கப்பட்டு வந்த பல நிகழ்வுகள் அனைத்தும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை அணுகும் போது கலைத்துறை மட்டுமல்ல, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை இரண்டிலுமே செல்வாக்கு உயரும் தருணமாக சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய அடுத்த 2.5 ஆண்டுகள் மேம்படுத்த போகிறார். அதோடு மட்டுமல்லாது அடுத்தும் லாபஸ்தானத்தில் அமர்வதால் அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகள் சிறப்பான பலன்கள் உண்டு. அதில் முதல் 3.5 ஆண்டுகளுக்கு மோகமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க சனி பகவான். தவறவிடாமல் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களுடைய வாழ்வில் இதற்கு அடுத்தபடி நீங்கள் செய்த முதலீடு உங்களுக்கு வருமானத்தை உயர்த்தி தரக்கூடிய வகையில் அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை மேம்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் சனி பயிற்சி துவங்கியவுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.